வண்ணாத்தி பூச்சி வயசென்ன ஆச்சி, உள்ளூர் முழுக்க உன்னை பத்தி பேச்சு, என்னமோ இருக்கு எனக்கும் கிறுக்கு. வண்ணாத்தி பூச்சி வயசென்ன ஆச்சி, உள்ளூர் முழுக்க என்னை பத்தி பேச்சு, என்னமோ இருக்கு எனக்கும் கிறுக்கு. உள்ளத்தில் தொட்ட இன்பம் தீரவில்லை, உள்ளங்கை சூடு இன்னும் மாறவில்லை, பாவைக்கு அந்த இன்பம் தூரமில்லை, பாலுக்கு ஆட ஒன்றும் பாரமில்லை, அம்மாடி அப்போது யாரும் இல்லை, செந்தாழம் பூவுக்கு சேலை இல்லை, ஆபத்து வந்தாலே பாவம் இல்லை, ஆண் என்ன செஞ்சாலும் கேள்வி இல்லை, தேன் கையில் ஒட்டாம தேனெடுக்க தெரியல. வண்ணாத்தி பூச்சி வயசென்ன ஆச்சு, உள்ளூர் முழுக்க என்னை பத்தி பேச்சு, என்னமோ இருக்கு எனக்கும் இருக்கு.